அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குதூகலமாக சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த நாளில் சூரியனை வழிபடுறது நல்லது. சூரிய பகவானுக்கு நன்றி கூறும் விதமாக வழிபடுவது பொங்கல். பொங்கல் பாலோடு சேர்ந்து பொங்கி வர்றனால வாழ்க்கையில வளங்களும் நலன்களும் பெருகி சந்தோஷமும் குதூகலமும் பெருகுன்றது நம்பிக்கைங்க.
பொங்கல் வைக்க நல்ல நேரம் பொங்கல் அன்று பதினஞ்சாம் தேதி காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை. ஓரை பார்த்து வைப்பவர்களுக்கு சூரிய ஓரை எட்டுலேருந்து ஒன்பது வரைக்கும், சுக்கிர ஓரை எட்டுலேருந்து ஒன்பது வரைக்கும், குரு ஓரை பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும்.
இந்த டைமில் வைக்க முடியாதவங்க யமகண்டம் ராகுகாலம் இல்லாத நேரமாக பார்த்து பொங்கல் வைக்கலாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நல்ல நேரத்தில் பொங்கல் வச்சு சாமி கும்பிடலாங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நன்னாளில் பால் பொங்கி வழிவது போல அனைவர் இல்லங்களிலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல வளங்களும் பொங்கி வழியட்டும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.